ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி தாங்க ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. ஒரே வீடியோவில் நாலு வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் பாருங்க. இப்போ இந்த பா பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் thousand six fifty square feet லேண்டில் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி த்ரீ லேக்ஸுங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு சூப்பரான இப்போ ஒரு ஆஃபர் ரேட் போயிட்டுருக்குங்க. நைன்டி ஃபைவ் லேக்ஸ் ஆல்ரெடி ஒரு இதுங்க நார்மல் ப்ரைஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர், தீபாவளி ஆஃபராக டூ லேக்ஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி நைன்டி த்ரீ லேக்ஸுக்கு தரோங்க. அப்படியே அந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து thousand one fifty square feet thousand fifty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வீடுங்க. அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி லேக்ஸ் வருங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடு அவைலபிள் இருக்குங்க. Nine seventy five nine hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து thousand eight hundred square feet building. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா one crore and five lakhs வருங்க. வாங்க ஒன்று ஒன்றா போயிட்டு நம்ம இந்த வீட்டோட வீடியோ பார்க்கலாம். இதோட ஃபுல் வீடியோவோட வீட்டோட வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இப்போது அந்த வீடை போயிட்டு நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். எவ்வளோ அழகான ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பாருங்க. எலிவேஷன் நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் இப்படி ஒரு வீட்டை கட்ட முடியுமான்றதுக்கு இந்த வீடு ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள் தாங்க. வாங்க உள்ள போகலாம். நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ரோட்டில் பண்ணியிருக்காங்க பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்கு. டைல்ஸில் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், இங்கே ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க இந்த கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு, மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ கிராண்டியராகவும் பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த ஹால் இருக்குங்க. டிவி யூனிட் நல்லா ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வைக்கலாம். அந்த அளவுக்கு டிவி யூனிட் இருக்குது. இது வந்து பூஜை ரூம் கபோர்டு, அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. நார்த்தில் ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் ஃபுல்லாக வந்து மாடலர் கிச்சனு உங்களுக்கு வந்து ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு காமன் பெட்ரூமு. நல்ல ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் பெட்ரூமு. இங்கே வந்து கபோர்டு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி சூப்பராகவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி கீழே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. ஒரு நாலுக்கு ஆறுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் இந்த ஹால் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ப்ளஸ் டூ டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் ரெண்டு கபோர்டு வச்சு உங்களுக்கு வந்து கிளாஸு எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. அட்டாச் டாய்லெட் டாய்லெட் வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பதினொன்று பதினாலு சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே L E D spot light, fall ceiling, attach toilet, ceiling வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து open balcony, balcony road side view நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இது வந்து சைட் அமைஞ்சிருக்குங்க. கிறிஸ்டியன் ஸ்கூல்லேருந்து ஒன் கிலோமீட்டர், ஒன் கிலோமீட்டரில் எல்லாமே இருக்குங்க. Christian school one kilometre, Pallavaram to Kundrathur road one kilometre, bypass one kilometre, இங்கேருந்து அமிர்தா ஸ்கூல் ஒன் கிலோமீட்டர், எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸ் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ninety five lakhs, two lakhs discount பண்ணி நைன்டி த்ரீ லேக்ஸ் தராங்க. இந்த ஒரு அரிய ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து புக் பண்ணிங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.